Thirumanancheri அருள்மிகு கோகிலாம்பாள் உடனமர் உத்வாகநாத சுவாமி திருக்கோவிலுடைய வருஷத்துக்கு 2 முறை மட்டும்தான் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவிலை விட்டு வெளியே வருவார். ஒரு முறை இந்த தேர்ல ஏறுறதுக்காகவும் இன்னொரு முறை சித்திரை மாசம் அவருடைய கல்யாண சமயத்துலதான். அதனால இந்த முறை தேரோட்டத்துக்கு வந்து கலந்துக்கிட்டதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
உமையம்மைக்கு ஈசன் கிட்ட ஒரு விருப்பம் இருந்துச்சு, ஒரு வேண்டுதல் கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதாவது, சுவாமி எனக்கு உங்களை பூலோக முறைப்படி கல்யாணம் செஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு, அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு உமையம்மை ஈசன் கிட்ட கேட்டாங்க. என்ன இது உமையம்மை இப்படி ஒரு விசித்திரமான ஆசையை கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு, சரி வர்ற பிரம்ம கற்பத்துல கண்டிப்பா உன்னை அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சுவாமி சொல்லிட்டாரு. இருந்தாலும் பார்வதி தேவிக்கு என்னது இது, இந்த காலம் வர்றதுக்கு இன்னும் நிறைய காலம் இருக்கே, அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கணுமே, ஏன் இப்படி சுவாமி தாமதம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனைவிகளுக்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன அலட்சியம் உமையம்மைக்கும் இருந்துச்சு. கொஞ்சம் அலட்சியமா சுவாமி கூப்பிடும் போது நடந்துக்கும் போது சுவாமிக்கு கோபம் வந்துருச்சு. இத பாரு, நீ சொன்ன மாதிரியே உன்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன்னு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் இந்த அலட்சியத்தை என்கிட்டயே நீ காட்டுறது ரொம்பவே தவறு அப்படின்னு சுவாமி கூற, நீ பூலோகத்துல பசுவா பெற அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அப்படி அவங்க பசுவா பிறந்த இடம் தான் தேரெழுந்தூர். ஈசனுடைய சாபத்துக்கு ஆளான உமையம்மை கோவா அசிகாட்டுல தனியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சிவன் கிட்ட அப்படி நடந்துகிட்டது தப்பு என்பதை உணர்ந்து மனம் வருந்த ஆரம்பிச்சுட்டாங்க உமையம்மை. உமையம்மை மனம் வருந்துவதை உணர்ந்த சிவபெருமானுடைய கோபமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சது. உமையம்மைக்கு துணையா இருக்கணுங்கிறதுக்காக இந்திராணி, கலைமகள், அலைமகள் இவங்க எல்லாரையும் பசுக்களை அந்த காட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. பார்வதி தேவி பசுவா இருந்த போதிலும் சிவன் மேல கொண்ட அன்பு காரணமா அந்த காட்டுல இருந்த சிவலிங்கத்து மேல பாலை பொழிய ஆரம்பிச்சாங்க. அவங்க பாலை பசுவா இருந்து பொழிந்த காரணத்தினால அந்த பசுவுடைய பாத குழம்புகள் சிவன் மேல பட்டு சிவன் மேல தழும்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் அந்த இடத்துக்கு பேரு திருக்குளம்பம். பார்வதி தேவியோட இந்த செயல்களால மனம் குளிர்ந்த சிவபெருமான் பசுவாய் இருந்த பார்வதி தேவிக்கு முக்தி கொடுக்கணுங்கிறதுக்காக திருவாடுதுறையில அவங்களுக்கு முக்தியை அருளினாங்க. அதே மாதிரி திருமணஞ்சேரியிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்க திருத்துருத்தி என்ற இடத்துல பரத மகரிஷி லோகக்ஷேமத்துக்காக ஒரு பெரிய யாகத்தை நடத்தினாங்க. இறைவனுடைய திருவருளால பரத்வாஜ மகரிஷி புத்திர காமேஷ்டி யாகத்தை திருவாலங்காடு என்னும் திருத்தலத்துல நடத்தினாங்க. அப்போ ஒரு அழகிய உமை மங்கை தோன்றினாங்க. இவ்வளவு அழகான ஒரு குழந்தை, ஒரு சின்ன பொண்ணா அந்த யாக குண்டத்துல இருந்து தோன்றி இருக்காங்களே, இவ்வளவு இறை அம்சம் கொண்ட ஒரு குழந்தை வந்திருக்காங்களே, இவங்கள நம்ம எப்படி பாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்டே கேட்கலான்னு மகரிஷி நினைச்சாரு. புத்திர காமேஷ்டி யாகத்துல உதித்த அந்த தெய்வீக மங்கைய பார்த்த பரத்வாஜ மகரிஷி, இப்படிப்பட்ட தெய்வ குழந்தைக்கு நான் எப்படி வரம் தேடுவேன் அப்படின்னு சிவபெருமானை நோக்கி கேட்க, சிவபெருமானும் வந்திருக்கிறது வேற யாரும் கிடையாது, உமாதேவி தான் அப்படின்னு சொல்ல, அந்த பெண்ணை மணக்கிறதுக்கு உரிய நேரத்துல நானே எதிர்கொண்டு வருவேன். நீங்க பெற்ற பெண்ணா இருந்தா எப்படி நீங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்களோ அதே மாதிரி அந்த குழந்தைக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சிவபெருமான் கேட்க அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டு பூலோக முறைப்படி திருமணம் செய்து வைத்த திருத்தலம் தான் இந்த thirumanancheri. அம்பிகை எப்படி விரும்பியவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அதே மாதிரிதான் இந்த திருத்தலத்துக்கு வந்து யார் வேண்டிக்கிட்டாலோ அவங்க விரும்பிய மணமகளையே மணம் முடிப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இது மக்கள் உணர்ந்த ஒரு உண்மையான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். இறைவனுக்கும் இறைவிக்கும் பூலோக முறைப்படி திருமணம் நடந்த இந்த திருத்தலம் thirumanancheri. திருமணத்துக்காக வேண்டிக்கிட்டு இருக்கவங்க மட்டும்தான் இங்க வரணும் அப்படின்னு கிடையாது. இந்த திருத்தலத்துல இன்னும் நிறைய விசேஷங்கள் இருக்கு. ரதி தேவி இந்த ஸ்தலத்துல தவம் இருந்து, அதாவது தவம் இருந்து அவங்க தீர்க்க சுமங்கலி வரத்தையும் பெற்றாங்க. மன்மதனுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சதோ இந்த இடத்துலதான். வரதராஜ பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவியோட இங்க காட்சி தராங்க. அதுவும் ஒரே நேர்கோட்டுல இருக்காங்க. எப்பவுமே நிறைய திருத்தலங்கள்ல அதிகார நந்தி ஸ்ட்ரெயிட்டா, அதாவது கோவில்ல வந்துட்டு அந்த கொடிமரத்துக்கு நேரா இருப்பாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு நேரா இருக்காங்க. அதே மாதிரி பரமேஸ்வரனும் விஷ்ணுவும் சொக்கட்டான் ஆடிய திருத்தலமும் இதுதான். இப்படி ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்கு. இங்க இருக்கிற உத்வாகநாத சுவாமி கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தானா தோன்றிய சுயம்புலிங்கம். எத்தனை வருஷம்னு தெரியல. 3000 வருடங்களுக்கு முன்னாடி செம்பியன் மாதேவி ஆட்சியில அப்ப புனர்விக்கப்பட்ட திருக்கோவில் தான் இது. இந்த கோவில்ல இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கு. மூலவருடைய சுயம்புலிங்கத்தை பார்த்தோம்னா அவருடைய தலையில ஒரு ஊர்த்துவ சிகை, அதாவது உச்சி குடுமி இருக்கும். ஏன்னா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் அவரு ஒரு புது மாப்பிள்ளை, ஒரு அழகிய புது மாப்பிள்ளை. புது மாப்பிள்ளைன்னா மேல வந்து உச்சி குடுமி இருக்கும் இல்லையா? அதனாலதான் இங்க இருக்க சிவபெருமானுடைய சுயம்புலிங்கத்தை பார்க்கும்போது மேல உச்சி குடுமி இருக்கிறத பார்க்கலாம். அம்பாள் வந்து ஒரு 8 வயசு பாலா திரிபுர சுந்தரியா அழகா இங்க இருக்காங்க. சின்ன குழந்தை, சின்ன பொண்ணு, சின்ன வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த திருத்தலத்துலதான் நீங்க பார்க்கும்போது அம்பாள் வந்து வலது பக்கம் இருப்பாங்க. சுவாமியுடைய சதுர்புஜத்துல சுவாமி இப்படி இல்லாம சுவாமி இப்படி வச்சிருப்பாங்க. அதாவது அம்பாளுடைய நெத்தியில பொட்டு வைக்கிற மாதிரி வந்து அந்த அம்சம் இருக்கும். பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி அவருடைய நெஞ்சில பார்த்தோம்னா வியாகர தந்தம் இருக்கும். தலையில வந்துட்டு சந்திரனை சிரசுல வச்சிருப்பாரு. இதெல்லாம் வந்துட்டு சொல்லிக்க முடியாத அளவுக்கு ஒரு அழகு. சொல்லும் போதே ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்படுதுன்னு சொல்லலாம். இந்த கோவில்ல இவ்வளோ விசேஷங்கள் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துடைய ஒரு பவர் அப்படின்னு கூட சொல்லலாம். சுவாமிக்கு பூலோகத்துல திருமணம் நடந்திருக்கு. அதே மாதிரி நம்ம ஆசைப்பட்டவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வர முடியும். இந்த திருக்கோவில்ல மதுரவீர சுவாமிக்குன்னு ஒரு தனி சிலையும் இருக்கு. அதே மாதிரி செம்பியன் மாதேவிக்காக ஒரு தனி சிலையும் இருக்கு. பச்சையப்ப நாயகர் நாயகி இவங்களுக்கும் தனித்தனியா வந்து சிலைகள் இருக்கு. பைரவருக்கு தனி சிலை இருக்கு. இப்படி இந்த கோவிலுடைய மொத்த விசேஷங்களையும் பார்க்கும்போது இன்னும் நிறைய விசேஷங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் நமக்கு இருக்கு. எப்பேற்பட்ட ஒரு கேள்விக்கும் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த thirumanancheri திருத்தலம்.
இந்த இடத்துல சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராகு பகவான் தன்னோட சரீரத்துல ஏற்பட்டு இருக்கக்கூடிய நோய் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட வந்து தவம் செய்கிறார். தவம் செய்யும் போது சுவாமி வந்துட்டு பிரத்யட்சமாகி அவருக்கு வந்துட்டு அனுகிரகம் பண்றார். எப்படி அனுகிரகம் பண்றாருன்னா, நீங்க வந்து தவம் செஞ்சதுனால உன்னுடைய ரோகங்கள், உடம்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய ரோகம், அந்த நோய் நிவர்த்தி ஆகிறதோட சேர்ந்து உன்னோட பாதி பாம்பு ரூபமும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்துட்டு வரம் கொடுக்குறார். அதனாலதான் நம்ம இங்க வந்து வேண்டிக்கிட்டோம்னா நம்ம ஒண்ணு கேட்டோம்னா சுவாமி ரெண்டா மூணா நாலா கொடுப்பார். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு பேரு அருள்வள்ளல்நாதர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. மகர குண்டலங்கள் அணிஞ்சிருக்கார். இந்த செவிகள்ல வந்துட்டு மகரின்னு சொல்லக்கூடிய அந்த குண்டலங்கள் அணிஞ்சு மகாவிஷ்ணு அம்சம், மகாவிஷ்ணு எப்படி அந்த தோற்றம் இருக்குமோ அதே மாதிரியே ராகு பகவானுக்கு வந்து தோற்றம் இருக்கும். முழுமையான ரூபத்துல குபேர ஸ்தானத்துல இந்த கோயில வந்துட்டு அமர்ந்திருக்கார்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
எந்த திருக்கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு நம்ம thirumanancheri திருக்கோவில்ல இருக்கு. திருமணத்துக்காக மட்டும் இல்ல, எந்த ஒரு பிரச்சனைனாலும் இங்க வருவாங்க. அதாவது குழந்தை பேரு இல்லாதவர்கள் கூட இங்க வராங்க, ராகு பகவானை தேடி வராங்க. எப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சுவாமி வந்து அருள் வள்ளல்நாதர். எவ்வளோ நீங்க அருள் கேட்டீங்கனாலும் வாரி வாரி கொடுக்கறதுல அவர் வள்ளல் மாதிரி. இங்க பாத்தீங்கன்னா ராகு பகவான் இங்க தன்னுடைய சாப விமோசனத்துக்காக வந்து தவம் இருக்காரு. அதாவது உடல்ல வந்து நோய் வரவே தன்னுடைய நோய் போகணும், நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இங்க தவம் இருக்க, இங்க இருக்கக்கூடிய சுவாமி நீ வந்து உன்னுடைய உடம்பு சரியாகணுங்கிறதுக்காக நீ வந்திருக்க, உன் உடம்பு வந்து சரியாகட்டும், அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்க வியாதி மட்டும் இல்ல உன்னுடைய பாம்பு உருவமும் போகட்டும்னு சொல்லி அவருக்கு ஒரு அழகான மனித உடலையும் அவருக்கு கொடுத்தாரு. அதனால ராகு பகவானுக்கு இங்க இந்த மாதிரி கொடுத்ததுனால ராகு பகவான் இங்க வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்துட்டு இருக்காரு மங்கள ராகுவா. அவருக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தினங்கள்னு பார்த்தோம்னா அமாவாசை தினம், பூர நட்சத்திரமும் கூட. அமாவாசை தினத்தன்னைக்கு குழந்தை பேரு இல்லாதவர்கள் சீக்கிரமாவே கோவிலுக்கு வந்து இங்க சுவாமிக்கு அர்ச்சனை செய்து, தம்பதியினரா வந்து இங்க அர்ச்சனை செய்து இங்க அவங்க பிரசாதமா கொடுக்கக்கூடிய பால் பாயசத்தை 3 அமாவாசைக்கு தொடர்ந்து உண்டாங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேரு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி உங்க குழந்தைங்க படிக்காம இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்ல சட்டம் சம்பந்தப்பட்ட குடும்ப பிரச்சனைகள் எதுவானாலும் சரி, இங்க வந்து பூர நட்சத்திரத்தன்னைக்கு ராகு பகவானுக்கு பூஜை செஞ்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கல்யாண சுந்தரேஸ்வர பெருமாள் இங்க கோகிலாம்பாள் தேவியோட கல்யாண கோலத்துல 365 நாளும், இந்த வருஷம் 366 நாளும் காட்சி தராங்க.
கல்யாணத்துக்காக வேண்டி வர்றவங்க இங்க பரிகார பூஜையை செய்யறாங்க. தினம் தினம் சுயம்வர பார்வதி யாகமும் நடத்துறாங்க. அதனால உங்களுக்கு எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் இங்க வாங்க, இங்க சொல்ற விஷயங்களை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா மனசார வேணா கிடைக்காததுன்னு ஏதாவது இருக்கா என்ன?
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.